ஒரே ஒரு பாட்டில் இருந்தால் போதும், ரெண்டு கூட பாத்திரத்தையும் ரெண்டே நிமிஷத்தில் கழுவி எடுக்கலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்கள் வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த மாதிரி வெஜிடபிள் சாப்பர் தான் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி சாப்பர் நம்ம வாங்கி பயன்படுத்துவோம். வாங்கி கொஞ்ச நாள்லையே இதில் ஒரு பெரிய ரிப்பேர் வந்துருங்க. இந்த மாதிரி இழுத்து விடுற இந்த ஸ்ப்ரிங்கு சீக்கிரம் ரிப்பேர் ஆயிரும். அப்படி இல்லைன்னா அந்த கயிறு அறுந்து போயிடும். இந்த மாதிரிலாம் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா இப்போ தான் இந்த கயிறு ரிப்பேர் ஆகுது அப்படின்னா இது ஈஸியாக நீங்கள் சரி பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படின்னா, நம்ம காய்கறிகள்லாம் இது போல் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த மூடி மேலேயும் அந்த காய்கறிகள் இது போல் பட்டிருக்கும். இதனாலேயே நம்ம இந்த மூடியை அடிக்கடி அலசி எடுக்கிறதா இருக்கும். இது போல் நம்ம அலசி எடுக்கும்போது இந்த கயிறு உள்ளே இருக்கிற ஸ்ப்ரிங்கில் தண்ணி பட்டுருங்க. இதனால அந்த ஸ்ப்ரிங்கு நமக்கு சீக்கிரம் துருப்பிடிச்சி போயிடும். அதனால கூட அந்த ஸ்ப்ரிங் ஒழுங்காக வேலை செய்யாது. அந்த கயிறுலையும் ரொம்ப ஈரம் பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா சீக்கிரமாக அறுந்து போக வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம பருப்பு வாங்குற கவர் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பருப்பு கவரை நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த ஷீட்டை நம்ம ரெண்டு துண்டாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு கவரை இது போல் ரெண்டாக மடிச்சுட்டு மறுபடியும் இது போல் மடிச்சுட்டு அந்த நடுவில் இருக்க அந்த எட்ஜ் பகுதியை சின்ன துண்டளவு இது போல் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நடுவில் ஒரு ஓட்டை வரும். இதை அப்படியே அந்த மூடி மேலே இது போல் மாட்டி விட்டுறலாம். நடுவில் இருக்க ஓட்டை கொஞ்சம் கேப் இல்லாதவாறு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மூடியை நம்ம காய்கறி மேலே போடும்போது ஈஸியாக நம்ம காய் கட் பண்ணலாம். இதில் இருக்கிற காய்கறி எதுவுமே இந்த மூடி மேலே படாதுங்க. எல்லாமே அந்த கவர்லையே பட்டுக்கும். இதனால நமக்கு இந்த மூடியை வாஷ் பண்ணணுங்கிற வேலை இருக்கவே இருக்காது. நமக்கு எப்பெல்லாம் இந்த மாதிரி இந்த கவரில் அழுக்காகுது, கவரில் காய்கறி படுதோ, கவரை மட்டும் அலசி வச்சா போதுங்க. இந்த கவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் கிழியாது. நீங்கள் ஒரு ரெண்டு கவர் வச்சுக்கிட்டிங்கன்னா அடிக்கடி நீங்கள் வாஷ் பண்ணி இன்னொரு கவரை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இதனால இந்த சாப்பர் மூடி அவ்வளோ சீக்கிரம் ரிப்பேர் ஆகாது, கயிறும் அறுந்து போகாதுங்க. அடுத்தது நம்ம வாஷிங் மிஷினில் என்ன தான் துணி துவைச்சாலும் இந்த சட்டையோட காலரில் இருக்க அழுக்கு மட்டும் போகவே போகாதுங்க. இந்த சட்டை காலரில் அழுக்கு ஈஸியாக போகிறதுக்கு வாஷிங் மிஷினில் நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சு விட்டுருங்க. எந்த அளவு அழுக்கு இருந்தாலும் அதை ஈஸியாக போக வைக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு பொருள் போதுங்க. முதல்ல இந்த சட்டையை நம்ம லேசாக தண்ணி ஊற்றி ஈரம் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம எடுக்க போகிறது குளிக்கிற சோப்பு. நம்ம குளிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற இந்த வாசனை சோப்பு தான் எடுத்திருக்கேன். துணி துவைக்கிற சோப்பில் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி குளிக்கிற சோப்புலையுமே நம்ம துணியில் இருக்க அழுக்கு எல்லாமே ஈஸியாக போகும். நீங்கள் இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் சட்டையை போடுறதுக்கு முன்னாடி லேசாக அந்த காலர் பகுதி, அந்த கையோட கஃப் பகுதி எல்லாத்துலேயும் தண்ணி தெளிச்சுட்டு இது போல் சோப்பு வச்சு தேய்ச்சி விட்டுருங்க.
நல்லா சோப்பை நிறைய இருக்கிற மாதிரி தேய்ச்சிட்டு இப்போ இந்த துணியை நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி பாருங்கள். அந்த காலரில் இருந்த அழுக்கு காணாமல் போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தனா லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்க போகிறேன். தேன் சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெயில் காலம் இருந்தாலும் நிறைய பேருக்கு வறட்டு இருமல் இருக்குதுங்க. குறிப்பாக நைட் டைமில் இந்த மாதிரி இருமல் வந்துருச்சுன்னா நம்மளால் தூங்கவே முடியாது. அந்த இருமலை சரி பண்ண இது போல் தேனை மிளகுல குழச்சிட்டு குடிச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மளிகை சாமான்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி கவரில் தாங்க வரும். அதை நீங்கள் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் கொட்டி ரீஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த கவரை நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு தான் சுற்றி வைப்போம். என்னதான் நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றினாலும் இதில் சீக்கிரம் புழு பூச்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம ஈஸியாக சீல் பண்ணி வைக்க போகிறோம், அதாவது ஒட்டி வைக்க போகிறோம். இந்த கவரை ஒட்டுறதுக்கு இந்த மாதிரி குக்கரில் நீங்கள் சாப்பாடு வச்சுருந்தாலோ இல்லைன்னா பருப்பு வேக வச்சுருந்தாலோ குக்கரை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த குக்கரோட சூட்டில் இந்த கவரை அப்படியே வச்சுட்டு ஒரு கத்தியோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி லைட்டரோ வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணவே அழகாக அந்த கவர் ரெண்டும் ஒட்டிக்கும். இதனால இந்த கவரில் எந்தவித காத்தோட்டமும் இருக்காது. உள்ளே இருக்கிற பருப்பு நமக்கு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பருப்பு மட்டும் இல்லைங்க, எந்த வகை மளிகை பொருட்கள், மசாலா பொருட்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் நல்லா அதை சீல் பண்ணி வச்சுக்கலாம். இது ஆறு மாதம் ஆனாலும் வீணாக போகாது. அடுத்தது நம்ம இந்த மாதிரி ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு லிட்டர் அளவில் இருக்க பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நான் கட் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இது போல் மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ண அந்த இடங்களை நம்ம கட் பண்ணி இது போல் எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலோட அடிப்பகுதியில் இருக்க இந்த போர்ஷனை மட்டும்தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். முதல்ல இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு மூணு எலுமிச்சை பழ தோல் எடுத்திருக்கேன். இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம நிறைய ஜூஸ் எல்லாம் குடிப்போம். அப்படி குடிக்கும்போது இந்த எலுமிச்சை பழத்தை பயன்படுத்துவோம். இந்த தோலை தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அப்படி செய்யாதீங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பாதி எலுமிச்சை பழ தோல் எடுத்திருக்கேன். இது நல்லா பொடி பொடியாக குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவு குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழத்தில் சாறு பிழிஞ்சு எடுத்தாலும் இந்த தோல்லையும் நல்லாவே சாறு இருக்குங்க. இப்போ மீதி இருக்கிறத நான் ஃப்ரிட்ஜில் வச்சு மறுபடியும் யூஸ் பண்ணிப்பேன். இப்போ இந்த கட் பண்ணி எடுத்த எலுமிச்சை பழத்தோலை இந்த மாதிரி ஒரு அரை லிட்டர் அளவில் இருக்கிற ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்லையோ அப்படி இல்லைன்னா தண்ணி பாட்டில்லையோ இது போல் சேர்த்துக்கோங்க. இந்த பாட்டில் உள்ள இந்த எலுமிச்சை பழ தோலை போட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சேர்த்துட்டு இதில் நம்ம இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி லிக்விட் பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட லிக்விடை நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு எந்த மாதிரி லிக்விடும் தண்ணியும் நம்ம கலந்து எடுப்போமோ அதே மாதிரி தாங்க செய்ய போகிறோம். இப்போ நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு லிக்விட் சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம கொஞ்சமாக ஒரு அரை பாட்டில் அளவுக்கு தண்ணியை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணி சேர்த்துட்டு இந்த பாட்டிலை நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா இதை குலுக்கி எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சை பழத்தோட சாறு, இந்த உப்பு, இந்த லிக்விட் எல்லாமே சேர்ந்து நல்லாவே நம்ம பாத்திரங்களை க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலில் இருக்கிற இந்த மூடியை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மூடியோட மேல் பகுதியில் ஒரு கம்பியை லேசாக ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு இடத்துல சின்னதாக ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. ரொம்ப பெரிய அளவில் ஓட்டை போட்டுறாதீங்க, சின்ன சின்னதாக இது போல் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதை மூடிட்டு நம்ம இப்போ இதை பாத்திரம் தேய்க்க தாங்க பயன்படுத்த போகிறோம். இதை பயன்படுத்தி பாத்திரம் தேய்ச்சிங்கன்னா ரெண்டு கூட பாத்திரம் இருந்தாலும் ரெண்டே நிமிஷத்தில் கழுவி எடுத்துடலாங்க. அந்தளவு உங்கள் வேலை குயிக்காக முடியும். இப்போ இந்த லிக்விடை இது மாதிரி சிங்கில் இருக்க பாத்திரங்கள் மேலே தெளித்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஓட்டை சின்னதாக போட்டிங்கன்னா அளவாக தான் அந்த தண்ணி வெளியில் வரும். இப்போ இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பில் கொஞ்சமாக லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் பாத்திரத்தை தேய்க்க ஆரம்பிங்க. நீங்கள் பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு தொட்டு தொட்டு தேய்க்கணுங்கிற அவசியம் இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது கடகடன்னு பாத்திரம் தேய்ச்சிடலாம். நம்ம பக்கத்தில் தொட்டு தொட்டு தேய்க்கும் போது நமக்கு டைம் ஆகும். இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் போது டக்குன்னு தேய்ச்சி எடுத்துடலாம். அடியில் இருக்க பாத்திரங்கள்ல அந்தளவு லிக்விடில், அதனால் மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மறுபடியும் இது போல் கொஞ்சமாக இந்த ஸ்க்ரப்லையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பாத்திரங்களை தேய்ச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சாலும் மீதி இருக்கிற லிக்விட் இந்த பாட்டிலில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எந்த வகையிலையும் வீணாக போகாது. நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் ஸ்க்ரப்பு போட்டு வைக்கும்போது இந்த ஸ்க்ரப்பில் இருக்க அழுக்க எல்லாமே அந்த தண்ணியில் இருக்கும். அதை தொட்டு தொட்டு பாத்திரம் தேய்ச்சா கூட அது அந்தளவு ஹைஜீனாக இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் தேய்ச்சி பாருங்கள், உங்களோட பாத்திரமும் ஹைஜீனாக இருக்கும், உங்களோட லிக்விடும் குறைவான அளவில் தான் செலவாகும். இந்த மாதிரி பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தேவைப்படும் போது ரொம்ப ஈஸியாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக பாத்திரம் தேய்க்கும் போது இருக்கிற ஷைனை விட இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தோளும் உப்பு சேர்க்கும் போது பாத்திரங்கள் ரொம்ப பளபளன்னு எந்தவித கிருமியும் இல்லாமல் வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்ச அந்த வாட்டர் பாட்டிலோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி அங்கங்கே குட்டி குட்டியாக ஓட்டைகள் போட்டு விட்டுக்கோங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்திரம் தேய்க்கிற சிங்கில் தான் வைக்க போகிறோம். இதை ஒரு ட்ரைனராக யூஸ் பண்ண போகிறோம். நம்ம ஸ்டீலெல்லாம் வாங்கி பயன்படுத்துறதை விட இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்க வாட்டர் பாட்டிலில் கூட இது போல் ட்ரைனர் ரெடி பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். இது ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டான ஐடியாங்க. இது அந்தளவு அழுக்காகாது. அப்படியே அழுக்கானாலும் நம்ம தூக்கி போட்டுட்டு வேறு பாட்டிலை இதே மாதிரி செஞ்சு பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.